Welcome to M T G stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, Dhanush சார் டைரக்ட் பண்ணி நடித்த Idli Kadai படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஆயுத பூஜை அன்னைக்கு எனக்கு நல்ல ஒரு ஆயுதத்தை வந்து அப்படியே சொருகி விட்டுருக்காரு சூத்துல. அது எப்படி இருக்குன்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க. அதான் ஆக்சுவலா இது வந்து நீக்குக்கு அப்புறம் டைரக்ட் பண்ண நீக்குன்னு ஒரு காவியம் எடுத்தாரு, அதுக்கு முன்னாடி ராயன் ஒரு காவியம் எடுத்தாரு. இது வந்து ஒரு காவியமா இல்லாம ஒரு அறவேற்காடான ஒரு இட்லியை கொடுத்துருக்காரு. பாதி படம் வந்து அங்கங்க நல்லா இருக்கு. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா படம் வழக்கம் போல கிளிஷே குவியலாகவும் லாஜிக் லூப் ஹோல் நிறைந்ததாகவும் நல்லா வழக்கம் போல Dhanush அண்ணா என்ன சம்பவம் செய்வாரோ அதை வழக்கமாக செஞ்சு விட்டுருக்காரு. பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா Dhanush அண்ணா நல்லா நடிச்சிருக்காரு. ஆஸ் யூஸ்வல் அவருக்கு நம்ம நடிக்க நல்லா நடிக்கலாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா குபேரால பார்த்துட்டோம், பல படங்கள்ல பார்த்துட்டோம், அசுரன் போன்ற படங்கள்ல பார்த்துட்டோம். அவரோட நடிப்பெல்லாம் நான் இங்கே குறை சொல்ல விரும்பல, நல்லா நடிச்சிருக்காரு. Nithya Menen, Aeun Vijay கொடுத்த கேரக்டர் நீட்டாக பண்ணியிருக்காங்க, அது இங்கே நமக்கு பிரச்சனை இல்லை. சாங்ஸ் வந்து ஜிவிபி நல்லா போட்டிருக்காரு. அந்த என்ஜாமி அந்த பாட்டு நல்லா இருக்கு. அப்புறம் என்ன சோகம் புள்ள பாட்டு நல்லா இருக்கு. அந்த ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் ஓரளவுக்கு நீட்டாக போட்டு கொடுத்தாரு ஜிவி பிரகாஷ். மேக்கிங்காக ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்தது பார்க்கும்போது. அங்கங்கே கொஞ்சம் விஷுவலாக கொஞ்சம் செலவு பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இங்கே கதை திரைக்கதைன்னு வரும்போது தான் படத்தில் ஏகப்பட்ட கிளீஷேஸ் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா பிரேக் டவுன் பண்ணுவோம் வாங்க. என்ன சொல்கிறது, உங்களுக்கு கிளீஷே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போனால் ஏகப்பட்ட கிளீஷே இருக்குது. என்னன்னா ஒரு சாதாரண இது மாதிரி பன் கடை, இந்த கேஎஃப்சி மாதிரி ஏஎஃப்சின்னு ஒரு கடையில் வேலை செய்வார். அந்த பன் கடைக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு Aeun Vijay போன்ற ஒரு பாக்ஸரை பார்த்தீங்கன்னா பந்தாடுவார் இன்ட்ரோல் டைம்ல. அது எப்படின்றது எனக்கு புரிந்தெரியல. அதே மாதிரி ஆஹ் Dhanush ஐ வந்து சுட வருவாங்க, சுட்டு போட்டுருவாங்க வச்சுக்கோங்களேன். சுட்டு போட்டாலும் பரவாயில்ல, எல்லாம் ஒரு அகிம்சை தான் ப்ரோ, அகிம்சை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கண்ணு குட்டி விட்டு வரும்போது அகிம்சை தான் ஒரு அளவுக்கு தான் சொல்லிட்டு சமுத்திரக்கனி அடிக்க போயிடுவாரு. அதெல்லாம் தான் ஏன்னு புரியல எனக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா ஓரளவுக்கு இது கட்டுப்படுத்துற கோவத்தை நியாயமா இருக்கு, அதுக்குன்னு இப்படியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி என்னன்னா ஊர் மக்கள் எல்லாமே திரண்டுருவாங்க இவரை சுட்டு போட்டதுக்கு. எம்ஜிஆர் அவரு சுட்டு போட்டோடனே ஊர் மக்கள்லாம் வந்து யார் இருந்தாலும் சிவனேசமாவன் முருகன் இவனை வந்து விட்டு தர முடியாதுன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே இவருக்கு சப்போர்ட்டாக நிற்பாங்க இவங்க சுட்டு போட்டதுக்கு, சத்யராஜ் அருண் விஜய் சுட்டு போட்டதுக்கு. ஹீரோயின் ஷாலினி பாண்டே இருக்காங்களா, அவங்க திருந்ததெல்லாம் ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு. என்னன்னா இது மாதிரி உங்க பிள்ளைய நீங்க அப்பயே அடிச்சு வளர்த்துருக்கணும் டேட் அப்படின்னு சொல்லிட்டு சுட போவாங்க. அப்புறமா புளிர்னு அரைவாரு சத்யராஜ். அதுக்கப்புறம் தான் திருந்தாரு Aeun Vijay. ஆமா நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு கடைசியில Aeun Vijay கொண்டு வந்து மாவாட்ட விட்டுருவாங்க. அதெல்லாம் சிரிப்பா இருந்துச்சு. அதே மாதிரி இட்லி கடையை எரிச்சிட்டு சிரிப்பாரு நம்ம Aeun Vijay. அதெல்லாம் கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு. நான் ரொம்ப டீப்பா அடிக்கல, அதான் இதுலயே நமக்கு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ண கண்டென்ட் கொடுத்துருக்காரு. நான் ரொம்ப டீப்பா இறங்கி ரோஸ்ட் பண்ணது ரேண்ட் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அதான் இது நான் ரொம்ப இறங்கி அடிக்க விரும்பல. அதை தவிர்த்து என்னன்னா காமெடி சீக்வன்ஸ் ஒன்று நல்லா இருந்துச்சு. என்னன்னா அவங்க அப்பா விட்டுட்டு போன இடத்த வந்து எப்படி ஒரு ஃபில் பண்றாருன்னு சொல்லிட்டு அந்த இட்லி அம்மியில அரைக்க கத்துக்கிட்டாருல, அந்த சீன்லாம் கொஞ்சம் ஃபன்னியா இருந்துச்சு. அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அது நல்லா இருந்தது.
என்ன இந்த மாமன் படத்தோட சீன்லாம் ரீக்ரியேட் பண்ணி வச்சிருக்காரு. ராஜ்கிரண் எப்படி ஒத்துக்கிட்டாருன்னே தெரியல. மாமன்ல இந்த மாதிரி செத்துருவாரு, அது செத்தவொடனே உங்க ஒய்ஃப் செத்துருவாங்க. அதே சேம் சீக்வன்ஸ் இங்க ரிப்பீட் ஆகுது இந்த படத்துல, Idli Kadai படத்துல. இதெல்லாம் எப்படி யோசிச்சாரு Dhanush வந்து? மாமன் படம் பார்த்துட்டு எடுத்தாரா, இல்லைன்னா இது வச்சா நல்லா இருக்கும், மாமன் படம் பார்த்துருப்பாரா இல்லைன்னு தெரியல Dhanush வந்து. இது அப்படியே இருக்கு இந்த சீன் வந்து இதுல. அதான் எனக்கு ஒன்றும் புரியல. இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு மாதிரி எனக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக சொல்ல போனால் அவரோட காவியத்தில் இதுவும் சேரும் இட்லி கடையும். என்ன இது அங்கங்கே சீன் நல்லா இருக்கிறதுனால இது வந்து ஒரு பிலோ ஆவரேஜ்க்கும் கீழே அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். மொக்க தான், ஆனால் மொக்கைனா இந்த நீக்கு ராயன் அளவுக்கு மொக்க கிடையாது, அந்த மாதிரி ஒரு கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ப்ரெடிக்டபிளான கதை தான். இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துனா ஓரளவுக்கு தப்பிச்சிருக்கலாம். மெயினாக என்ன ரொம்ப டென்ஷன் ஏற்றுன விஷயம் தெரியுமா, குளோரிஃபை தான். கிராமங்க, கிராமத்தினாலே நல்லவங்க தான், சிட்டியில் இருக்கவங்க எல்லாரும் கெட்டவங்க தான், உங்கள் அப்பா செஞ்ச தொழில் தான் நீ செய்யணும், இந்த மாதிரி Idli Kadai வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. சரி, ஒருத்தன் லட்ச லட்சமாக சம்பளம் வாங்குறான், அவன் வந்து பீஸ்க்காக மென்டல் பீஸ்க்காக வந்து கிராமத்துக்கு போகிறான், ஓகே அதெல்லாம் புரியுது. இந்த மாதிரி அவங்க அப்பா பிஸ்னஸ் வந்து வேற யாராவது வச்சு கூட பார்த்துக்கலாமே, இவன் தான் வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை, இதை மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு எமோஷனை கொண்டு வந்து அப்படியே திணிக்கிறாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப வெறுப்பாச்சு இந்த படத்தில். ஓவராலாக அவங்களுக்கு பிடி இந்த மாதிரி ஃபேமிலி குழந்தைகள் அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். மிச்சப்படி செட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். Aeun Vijay வந்து கொஞ்சம் நல்ல கதையாக நடிக்கலாம், திடீர்னு வணங்கான்னு நடிக்கிறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா இட்லி கடையில் போய் மாட்டுறாரு, ஒன்றும் புரியல அவரோட ஸ்கிரிப்ட் சூசிங்கு. சத்யராஜ், பார்த்திபன், சமுத்திரக்கனிலாம் கொண்டு வந்து வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பார்க்குறேன்னா பாருங்க.
சார் ஏன் சார் டைரக்ட் பண்றீங்க? இல்ல சார், எதுக்கு சார் டைரக்ட் பண்றீங்க?